வணக்கம் நண்பர்களே, தமிழ் மண்ணின் ஆன்மீகச் செழிப்பை பிரதிபலிக்கும் அற்புதங்களின் வரிசையில் சிவன் கோயில்கள் தனிச்சிறப்புடையவை. இவை சமூகம், கலாசாரம், கலையமைப்பு மற்றும் ஆன்மீகத்தின் மையப்புள்ளிகள் ஆகும். தமிழ்நாடு முழுவதும் பரந்து கிடக்கும் இந்த சிவாலயங்கள் தங்களை மட்டுமல்லாமல் பல்லாயிரம் ஆண்டுகளாக கலை மற்றும் ஆன்மீகத்தின் உச்சநிலையை உலகுக்கு எடுத்துக்காட்டுகின்றன. இந்த காணொளியில் நாம் சிவனின் சக்திமிகு பாதாள ஈஸ்வரர் கோவிலின் அதீத அழகியல், தத்துவம் மற்றும் அதனை சூழ்ந்த ரகசியங்களை ஆராய இருக்கிறோம். காசிவிஸ்வநாதர் முதல் அருணாசலேஸ்வரர் வரை ஒவ்வொரு கோயிலும் தனித்தன்மையும் தெய்வீக அங்கீகாரமும் கொண்டது. வாழ்வின் ஒரு புதிய விளக்கத்தை உங்களிடம் கொண்டு வர இந்த ஆன்மீக பயணத்தில் நம்மோடு இணைந்திருங்கள். வணக்கம் நண்பர்களே, நம் தமிழ்நாட்டின் கோவில்கள் பாரம்பரியமும் மெய்யான ஆன்மீகத்தையும் வெளிப்படுத்துகின்றன. இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அபூர்வ சிவாலயம் அரித்துவாரமங்கலம் பாதாளேசுவரர் கோவில். இதன் வரலாறும் சிறப்பும் உங்களை வியப்பில் ஆழ்த்தும். அரித்துவாரமங்கலம் தமிழ்நாட்டின் திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த புனித தலத்தில் பாதாளேசுவரர் கோவில் எனும் சிவன் ஆலயம் உள்ளது. இது சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில் ஆகும். மூன்றாம் குலோத்துங்க சோழன் கால கல்வெட்டுகள் இங்கு காண கிடைக்கிறது. பாதாளம் என்பது பூமிக்குள் இருக்கும் இடத்தை குறிக்கிறது. அதேபோல இந்த கோவிலில் உள்ள சிவலிங்கம் மண்ணுக்குள் ஆழமாக உள்ளது. இந்த கோவிலின் முதன்மை சிறப்பு அதன் கருவறையில் உள்ளது. பாதாளேசுவரர் சிவலிங்கம் பூமிக்குள் தன் மூலஸ்தானத்தில் அமைந்திருக்கிறது. பக்தர்கள் கோவிலுக்குள் சென்று ஒரு சிறிய வளைந்த இடத்தின் வழியாக லிங்கத்தை தரிசிக்க வேண்டியதுதான் இங்கு உள்ள முக்கிய தனிச்சிறப்பு. பாதாளேசுவரர் கோவில் ஆன்மீக ரீதியாகவும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. இங்கு வழிபடுபவர்கள் பித்ரு தோஷம் மற்றும் பிற குடும்ப கஷ்டங்களில் இருந்து விடுதலை பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக அமாவாசை மற்றும் பிரதோஷ நாள்களில் இங்கு பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். காலப்போக்கில் இந்த கோவில் சில இடங்களில் சேதமடைந்தது. ஆனால் பக்தர்கள் மற்றும் மன்னர்கள், குறிப்பாக சோழர்கள் காலத்தில் இதன் பராமரிப்பு மிகுந்த அன்புடன் செய்யப்பட்டது. இதன் அருமை இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த கோவிலின் மற்றொரு முக்கியமான சிறப்பு பூஜை செய்யப்பட்ட பின்னர் பூமிக்கு அடியில் உள்ள லிங்கத்திலிருந்து வரும் தெய்வீக சுகந்த வாசனை ஆகும். இது பக்தர்களை பரவசமடைய செய்யும் வியக்க வைக்கும் ஒரு தனிச்சிறப்பு. அரித்துவாரமங்கலம் பாதாளேசுவரர் கோயில், அதாவது அரதை பெரும்பாழி என்பது தமிழ்நாடு மாநிலத்தின் தேவாரப் பாடல் பெற்ற தலங்களில் காவிரி தென்கரை தலங்களில் 99வது சிவத்தலமாகும். சம்பந்தர் பாடல் பெற்ற இத்தலம் திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. தஞ்சாவூர் திருவாரூர் சாலையில் அம்மாப்பேட்டை எனும் ஊரில் இருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது அரித்துவாரமங்கலம்.
இத்தலத்தில் திருமால் பன்றி வடிவங்கொண்டு பள்ளம் பறித்தார் என்பது பக்தர்களின் தொன்னம்பிக்கை ஆகும். திருமால் பன்றி உருவங்கொண்டு பூமியை பள்ளம் துவாரம் செய்த தலமாதலால் அரித்துவாரமங்கலம் என்று பெயர் பெற்றது. இன்றளவும் மூலஸ்தானத்தில் சிவபெருமானின் அருகில் இந்த துவாரம் உள்ளது. இக்கோயிலில் நவக்கிரகங்கள் கிடையாது. பூமியில் அனைத்து ஜீவராசிகளையும் காக்கும் கடவுளான நாராயணனுக்கு திடீரென்று சிவனின் பாதத்தை தரிசிக்க வேண்டும் என்று ஓர் ஆசை உதித்தது. சிவபெருமானும் அதற்கு இசைவு தெரிவிக்க பூமிக்கடியில் இருக்கும் அவரது பாதத்தை காண வராக அவதாரம் எடுத்தார். தனது முகத்தால் பூமியில் துவாரம் ஏற்படுத்தி அவ்வழியே உள்ளே சென்றார். ஆனால் சிவனின் பாதம் காண முடியவில்லை. சற்றே விரக்தி தோன்றியதால் பூமியின் மேலே வந்தார். பின்பு நாராயணன் சிவனை வேண்டி தவம் புரிந்தார். நாராயணன் அன்று ஏற்படுத்திய துவாரம் தென்தமிழகத்தில் உள்ள அரித்துவாரமங்கலத்தில் உள்ளதாக தல புராணம் கூறுகிறது. அரித்துவாரமங்கலம் மூலஸ்தானத்தில் சிவபெருமானின் அருகில் இந்த துவாரம் உள்ளது. ஹரியாகிய நாராயணன் வராக அவதாரம் எடுத்து பூமியை துவாரம் போட்டதால் இவ்வூர் அரி துவார மங்கலம் என்று சேர்த்து அரித்துவாரமங்கலம் என்ற பெயர் பெற்றது. மூலவர் பாதாளேஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பாதாளம் வரை லிங்கம் நீண்டிருப்பதால் பாதாளேஸ்வரர் என்று பெயர் வந்தது. இத்தலத்தில் நவக்கிரகங்கள் கிடையாது. அனைத்தும் ஈசனே. இங்கு வந்து வழிபட்டால் நவக்கிரக தோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. இங்கு இறைவன் திருமண கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அம்பாள் ஸ்ரீ அலங்கார வள்ளி என்ற திருநாமத்தோடு கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இத்திருத்தலத்தில் உள்ள தீர்த்தத்தில் நீராடிவிட்டு ஈசனையும் அம்பாளையும் தரிசித்தால் வட இந்தியாவில் உள்ள Haridwar சென்று வந்த புண்ணிய பலன் கிடைக்கும், பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம். இத்தலம் பஞ்சாரண்ய கஷேத்திரங்களில் ஒன்று. தேவார பாடல் பெற்ற தலங்களில் பஞ்ச ஆரண்ய தலங்கள் என்று 5 தலங்கள் உண்டு. இந்த 5 தலமும் காவிரியின் கிழக்கு கரையிலே அமைந்து இருப்பதுடன் ஒரே நாளில் விடியற்காலையில் புறப்பட்டு ஐந்தாவது கோயிலை அர்த்தஜாம பூஜையின் போது வந்து வணங்கி முடித்துக் கொள்ளும் படியாக அருகருகே அமைந்தவையாகும். இந்த 5 தலங்களை வரிசையாகச் சொல்வதானால்: 1. திருக்கருகாவூர் முல்லைவனம் விடியற்கால வழிபாட்டிற்குரியது. 2. அவளிவநல்லூர் பாதிரி வனம் காலை வழிபாட்டிற்குரியது. 3. அரதை பெரும்பாழி Haridwaramangalam வன்னிவனம் உச்சிக்கால வழிபாட்டிற்கு உகந்தது. 4. ஆலங்குடி திரு இரும்பூளை பூளை வனம் மாலை நேரத்து வழிபாட்டிற்கு உகந்தது. 5. திருக்கொள்ளம்புதூர் வில்வவனம் அர்த்தஜாம பூஜை வழிபாட்டிற்குரியது. சைவ சமய குரவர் நால்வரில் திருஞான சம்பந்தர் தம் தல யாத்திரையின் போது இதே வரிசையில் 5 கோயில்களையும் ஒரே நாளில் வழிபட்டதாக கூறப்படுகிறது. கிழக்கு நோக்கிய 3 நிலை ராஜகோபுரத்துடன் ஆலயம் விளங்குகிறது. வெளிப்பிரகாரத்தில் விநாயகர், பதஞ்சலி வியாக்கிரபாதருடன் நடராஜர், காசி விஸ்வநாதர், சனிபகவான், சூரியன், சந்திரன், பைரவர், சம்பந்தர், சுந்தரர், லிங்கோத்பவர், சப்தமாதர்கள் உள்ளனர். மூலவர் சுயம்பு லிங்க மூர்த்தி வடிவில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். இத்தல இறைவன் பன்றியின் கொம்புகளுள் ஒன்றை முறித்து தன் மார்பில் அணிந்து கொண்டதாக வரலாறு கூறுகிறது.
சிவனுக்கு வலது பக்கம் அம்பாள் சந்நிதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. இவ்வாறு இருக்கும் அமைப்பை கல்யாண கோலம் என்பார்கள். அம்மன் துர்கை அம்சமாக இருப்பதால் துர்க்கைக்கு இத்தலத்தில் தனி சன்னதி கிடையாது. அம்பாள் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறாள். அம்பாள் சந்நிதிக்கு நேரே தனி கோபுர வாயில் உள்ளது. சிவனே நவகிரகங்களுக்கு அதிபதியாக இருப்பதால் நவகிரகங்களுக்கு தனி சன்னதி கிடையாது. இவரை தரிசித்தாலே அனைத்து தோஷங்களும் விலகும். பாதாள ஈஸ்வரரை தரிசித்தால் கடன் தொல்லை நீங்கும். கும்பகோணம் நீடாமங்கலம் சாலை வழியில் வெட்டாறு பாலம் தாண்டியவுடன் வலதுபுறம் திரும்பிச் செல்லும் பாதையில் சென்று அரித்துவாரமங்கலம் தலத்தை அடையலாம். தஞ்சாவூரிலிருந்தும் கும்பகோணத்திலிருந்தும் நகரப் பேருந்துகள் இத்தலத்திற்கு உள்ளன. கும்பகோணத்திலிருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நீடாமங்கலத்தில் இருந்தும் அம்மாபேட்டை வழியாக அரித்துவாரமங்கலம் செல்லலாம். திருஅவளிவநல்லூர் என்ற மற்றொரு பாடல் பெற்ற சிவஸ்தலம் இங்கிருந்து 3.5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இவ்வாலயம் தினந்தோறும் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். Haridwar சென்று வந்த புண்ணிய பலன் கிடைக்கும் தலம். சிவனே நவகிரகங்களுக்கு அதிபதியாக இருப்பதால் நவகிரகங்களுக்கு தனி சன்னதி கிடையாது. இவரை தரிசித்தாலே அனைத்து தோஷங்களும் விலகும். பாதாளம் வரை லிங்கம் நீண்டிருப்பதால் பாதாளேஸ்வரர் என்று பெயர் வந்தது. சிவனின் திருவடி தரிசனம் காண விஷ்ணு பூமியை தோண்டிய பள்ளம் இன்றும் மூலஸ்தானத்தில் உள்ளது. பிரம்மா அன்னப்பறவையில் ஏறி திருமுடியை தரிசிக்க கிளம்புகிறார். ஆனால் திருமுடி தரிசனம் கிடைக்கவில்லை. அப்போது சிவனின் தலையிலிருந்து தாழம்பூ கீழே வந்து கொண்டிருந்தது. தாழம்பூவை பார்த்த பிரம்மா சிவனின் திருமுடியை தரிசித்ததாக பொய் கூறும்படி சொன்னார். தாழம்பூவும் ஒத்துக்கொண்டது. இதையறிந்த சிவன் தாழம்பூவை பூஜைக்கு உபயோகப்படுத்தக்கூடாது என்றும் பிரம்மனுக்கு பூமியில் கோயில் இருக்க கூடாது என்றும் சபித்தார். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை குடைந்து சிவனின் திருவடியை பார்க்க முயன்றார். முடியவில்லை. பின்னர் விஷ்ணு தனது தோல்வியை ஒப்புக்கொண்டார். விஷ்ணு இத்தலத்தில் பூமியை துவாரம் போட்டு சிவனின் திருவடி தரிசனம் தேடினார் என்று தலபுராணம் கூறுகிறது. எனவே இத்தலம் அரித்துவாரமங்கலம் ஆனது. தென்னிந்தியாவின் ஆன்மீக பயணத்தில் தமிழக சிவன் கோவில்கள் தனித்துவமானவை. சைவ சமயத்தின் முக்கியத்துவத்தையும் தமிழரின் கலாச்சார வரலாற்றையும் வெளிப்படுத்தும் இவை எப்போதும் பக்தர்களையும் வரலாற்றில் ஆர்வமுள்ளவர்களையும் ஈர்த்து கொண்டு செல்கின்றன. பூஜை முறைகளும் தரிசன அனுபவங்களும் இக்கோவில்களின் கலை மற்றும் கட்டிடக் காட்சிகளும் மெய் சிலிர்க்க வைக்கின்றன. தஞ்சையில் உள்ள பெரிய கோயிலிலிருந்து காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரநாதர் கோயில் வரை ஒவ்வொரு கோவிலும் உங்களை புனிதமான ஆன்மீக உலகில் அழைத்துச் செல்லும் ஒரு கதையாகும். இந்த வீடியோ உங்களுக்கு தமிழ்நாட்டின் சிவன் கோவில்களின் மகத்துவத்தையும் அழகையும் அனுபவிக்க உதவியது என்று நம்புகிறோம். சிவனின் அருள் உங்கள் வாழ்க்கையில் நல்லறிவையும் அமைதியையும் அளிக்கட்டும். தமிழக சிவன் கோவில்களைப் பற்றி மேலும் அறிந்து அவற்றின் அழகையும் முக்கியத்துவத்தையும் அனுபவிக்க நேரில் சென்று தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அரித்துவாரமங்கலம் பாதாளேசுவரர் கோவில் நம்முடைய இந்திய ஆன்மீக ரகசியங்கள் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்பதை உணர்த்துகிறது.
அடுத்த முறை உங்கள் கோவில்கள் சுற்றுலா திட்டத்தில் இந்த கோவிலை சேர்க்க மறவாதீர்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும், மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.